இது போன்ற சேனலில் உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம மதுரை சென்ட்ரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பெறணும்போது உங்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.
போன வருஷம் மேக்ஸ் லெவல்த்து மேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்னன்னே தெரியலை அந்த கொஷின் பேப்பரில். அந்த வச்சு கொஞ்சம் சின்னதாக ஒரு ட்ரோல் பண்ணியிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி எழுதக்கூடிய லெவல்த்து எக்ஸாம் வந்து அனைத்து மாணவர்களும் நூறு சதவீதம் தேர்ச்சி, அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற எங்கள் மதுரை சென்ட்ரல் சார்பாக அன்பார்ந்த வாழ்த்துகிறோம். நல்லா எழுதுங்க. இந்த வாட்டி புது சிலபஸ் ப்ளூ பிரிண்ட் இல்லாமையே நீங்கள் நல்லா சக்ஸஸாக வருவீங்க. கொஸ்டின் ஈஸியாமல் நாங்கள் கடவுளாக பிரார்த்திக்கிறோம். பயப்படாமல் பதட்டப்படாமல் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்க. இதுவரையும் படித்ததை தான் கேட்க போகிறாங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். இன்று துவக்கம் ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு இன்று ஆறாம் தேதி தொடங்குகிறது. இந்த தேர்வை எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். இது தொடர்பாக அரசு தேர்வு இயக்குனர் தன் வசுந்தரா தேவி நேற்று வெளியிட்ட செய்திகள், ப்ளஸ் ஒன் பொதுத் தேர்வு மார்ச் ஆறாம் தேதி புதன்கிழமை தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இத்தேர்வை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு பள்ளிகளை சேர்ந்த எட்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு மாணவ மாணவிகள் ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு தனி தேர்வுகள் என மொத்தம் எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் புதிய பாடத்திட்டத்தில் எழுத உள்ளனர்.
இதற்காக
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சென்னை நகரில் நானூற்றி பத்து பள்ளிகளில் இருந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு மையங்கள், நாற்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐந்து மாணவ மாணவிகள் தேர்வை எழுதுகின்றனர். அதுபோல புதுச்சேரியில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பள்ளிகள் சேர்ந்த பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மாணவ மாணவிகள் நாற்பது மையங்களில் தேர்வு எழுத போகின்றார்கள். வேலூர், கடலூர், புதுக்கோட்டை, கோவை, மதுரை, பாளையங்கோட்டை, திருச்சி புழல் சிறையில் சேர்ந்த சிறைவாசிகள் எழுபத்தெட்டு பேர் புழல் மையத்தில் தேர்வு எழுதுகின்றனர். டீஸ் பார்வையற்றவர்கள், காது கேளாத மாணவர்கள், வாய் பேச முடியாதவர்கள் மற்றும் இதர மாற்றுத்திறனாளிகள் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் ப்ளஸ் ஒன் தேர்வை எழுத உள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் சொல்வதை கேட்டு எழுதபவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மொழிப்பாடங்கள் விளக்கு தேர்வுக்கு கூடுதலாக ஐம்பது நிமிடங்கள் உள்ளிட்ட செலவுகள் தரைத்தளத்தில் அறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. தேர்வு பணியில் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூறு ஆசிரியர்கள் ஈடுபடுகின்றனர். அனைத்து மாவட்டங்களிலும் தேர்வு மையங்களிலும் பார்வையிட நாலாயிரம் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்வு மைய வளாகத்தில் செல்போன் எடுத்து வர தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேர்வு கூட்டத்தில் தேர்வார்கள் துண்டுத்தாள் வைத்திருந்தால், பார்த்து எழுத முயற்சித்தால், காப்பி அடித்தால், ஆள் மாற்றம் உள்ளிட்ட ஒழுங்கின செயல்களை ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் கூறியுள்ளனர்.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, மணக்கிற மல்லிகைப்பூ நம்ம மனச எடுத்து சொல்லும்.
நான் மதுரை சென்ட்ரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனும் கூட வரும் அந்த பெல்லையும் அமுக்குனீங்கன்னா வர வீடியோவை சந்தோஷமாக.